அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அன்பிற்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, சில நாட்களுக்கு முன்பு இந்த ஃபதாயிலே ஆமால் இந்த ஃபதாயிலே ஆமாலிருந்து ஒரு இபாரத்து போட்டிருந்தோம். அதாவது குரானை அவமதிக்கக்கூடிய அந்த இபாரத்து, மௌல்வி ஜக்கரியா எழுதுனது அந்த இபாரத்து போட்டிருந்தோம். அதில் குரானை வந்து தொழுகையில் குரான் வந்து அந்த முழுமையாக இதில் கவனம் இல்லாமல் ஓதுவதால் அது வந்து ஹிசியான்னு பக்வாஸ், வீண் பேச்சு அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்போ குரானை வந்து வீண் பேச்சு அப்படின்னு சொல்றது எப்படி கூடும் என்று, இது வந்து குரானுக்கு இழிவு இல்லையா என்று நாம் கேட்டிருந்தோம். அதற்கு பதில் சொல்கிறேன் பேர் வழி என்று வந்து முதல்ல தப்லீக் ஜமாத்தை வந்து புகழ்ந்து பேசுகிறாங்க. தப்லீக்னால என்னென்ன நடந்துச்சு என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு அந்த பற்றி நம்ம பேசுவோம் இன்ஷா அல்லாஹ். தப்லீக்னால என்னென்ன நடந்துச்சு, ஆ அதாவது ஹஜ்ஜு செய்யாதவங்களாம் ஹஜ்ஜு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, ஜக்காத் கொடுக்காதவங்களாம் ஜக்காத் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்லாம் பேசுகிறாரு. சரி, இதில் சுன்னத்துல் ஜமாத்தில் இருந்தவங்க வஹாபி ஆயிட்டாங்க, வேற ஒன்றும் இல்லை. ஈமான் ஓ அந்தேரே he பலே தே கி கதம் ராஹ பர் தே ரோஷ்னி லாயி ஹே மன்சில் சே பஹுத் தூர் ஹமே. ஆ ஈமானா ஈமான் மட்டும் ஈமான் இருந்துச்சு. ஆனால் தப்லீக் ஜமாத்தில் போன பிறகு எந்த நிலையில் ஆயிட்டாங்க? டமரா அடிக்கிறது. அல்லாஹ் சொல்கிறான் இல்லையா, வயலுல்லில் முஸல்லீன் அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன் அல்லதீனஹும் யுராஊன். மக்களுக்கு காட்டுறதுக்காக தொழக்கூடியவங்க, நாங்கள் தான் தொழுவாளி நாங்கள் தான் தொழுவாளி, இந்த மாதிரி டமரா அடிக்கிற தப்லீக் ஜமாத்காரங்க. இப்போ இப்போ இவங்க டமரா அடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த மாதிரி அது அதுக்கெல்லாம் அல்லாஹ் என்ன சொல்கிறான், அது வயல் அப்படின்றான். பொடுப்போக்கா தொழக்கூடியவங்களுக்கு வயல் அப்படின்னு சொல்கிறான் அல்லா தாலா. அதே மாதிரி மக்கள் காட்டுறதுக்காக தொழக்கூடியவங்க வயல் நாசம் அப்படின்றான். அந்த வயலுடைய தஃப்சீர்லாம் பார்த்தா என்ன என்ன இருக்குது அப்படின்லாம் பார்க்கலாம். சரி, அப்படிப்பட்ட நிலையில மக்களை கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. சரி, இந்த தப்லீக் ஜமாத் எதுக்காக உருவாக்கப்பட்டது இவங்க? ஏன்னா இவங்க தப்லீக் ஜமாத்து புகழ்ந்து பேசுனாங்க இல்லையா, அதனால. அதுக்கு மௌலானா இலியாசே சொல்றார், மக்கள் நினைக்கிறாங்க, அது கேட்கணும் இவங்க தேவைன்னா நாங்கள் அதோடைய ஸ்கிரீன்ஷாட்டும் போடுவோம் அவங்களோட கிதாப்லேருந்து. மக்கள் நினைக்கிறாங்க, இவங்க என்ன சொல்றாங்க, தொழுவாளி ஆக்கிட்டாங்க அப்படின்னு தானே. அவர் என்ன சொல்றாரு, மக்கள் நினைக்கிறாங்க இது தொழுகையின் பால் அழைக்கக்கூடிய கூட்டம் அப்படின்னு சத்தியம் விட்டு சொல்றேன், மாறாக ஒரு புதிய கூட்டத்தை உருவாக்குவதே இதன் நோக்கம் அப்படின்னு மௌலானா இலியாசே சொல்றாரு. அப்போ நீங்க நினைக்கிறது, மக்கள் நினைக்கிறது தொழுகையின் பால் அழைக்கக்கூடிய கூட்டம் அப்படின்னு, ஆனா ஒரு புதிய கூட்டம் உருவாக்குவதே இதனுடைய நோக்கம்.
மௌலானா இலியாஸ் அவருக்கு தீ தீனி தாவத் என்ற கிதாபில் அவர் சொல்கிற ஜஹீருல் ஹசனை பார்த்து சொல்கிறது அந்த கிதாப் அதுவும் இருக்குது, வேணா நாங்கள் அதை கூட அனுப்புவோம். சரி, அதே மாதிரி மல்ஃபூதாத் இலியாஸில் என்ன சொல்கிறாரு, மௌலானா அஷ்ரஃப் அலி தான்வி ரொம்ப நல்லா வேலை செஞ்சார். நான் நினைக்கிறேன் தரீக்கே தப்லீக் என்னுடையதாக இருக்கட்டும், தாலிமாத் அவருடையதாக இருக்கட்டும், இப்படியாக அவருடைய தாலிமாத்கள் பரப் பரவிவிடும். அப்போ தப்லீக் உருவாக்கப்பட்டது எதனால? அஷ்ரஃப் அலி தான்வியுடைய தாலிமாத்தை பரப்புவதற்காகத்தான். இப்போ அஷ்ரஃப் அலி தானி தானவியுடைய தெய்மா தாலிமாத்துன்னா நிறைய இருக்குது, இழிவுபடுத்தினதெல்லாம் அவரது இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு ஒரு தாலீம், அந்த தாலீமில் ஒரு விஷயத்த நம்ம இப்போ சொல்லலாம். அவர் என்ன சொல்ல, அவர் வந்து எப்படி வந்து மக்களை தன்னுடைய இதில் கோஷ்டியில் சேர்க்கலாம் அப்படின்றதுக்கு அவரே ஆதாரமாக எப்படி சொல்கிறாரு பாருங்க. இது அல் இஃபாதாத்துல் யோமியா, இதில் பாருங்க, தானே என்ன சொல்கிறாரு, இந்த பிதாத்திகள் வந்து நம்ம வந்து எதிர்க்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய பெரியாருக்குள்ள பே பே அதாவது பிதாத்தின்னு நம்ம சொல்கிறாரு. சரி, அவங்க எதிர்க்கிறாங்கன்னா அவங்களுடைய பெரியாருள்ள பேச்சு கேட்டு தான் எதிர்க்கிறாங்க. அதனால் அப்படி எதிர்க்கிறாங்கன்னா அவங்களுக்கு எந்த விதமான தண்டனையும் கிடையாது. ஆனால் வேணும்னு எதிர்க்குன்னா அதுக்குண்டான குழு அவங்களுக்கு கிடைக்கும். அதனால தான் நான் சொல்ல சொல்கிறேன், என்னிடம் பத்தாயிரம் ரூபாய் இருந்தால், அந்த காலத்தில் பத்தாயிரம் ரூபாய் இருந்தால் எல்லோருக்கும் சம்பளம் நியமித்து எல்லாரையும் வஹாபி ஆக்கியிருப்பேன். இப்போ இவங்களை வஹாபி அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கு கோவம் வரும். ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு, மக்களை வந்து காசு கொடுத்து நான் வஹாபி ஆக்கியிருப்பேன். இப்போ இவருடைய தாலீமில் ஒன்று இதுதான். இன்னைக்கு கூட அதான் பெரிய பெரிய பெரியார்கள்லாம் பிடிச்சிட்டு யாருகிட்ட காசு இல்லையோ அந்த காசு கொடுத்து அவங்க தப்லீகில் இழுக்கிறது, காசு கொடுத்து இது பண்ணி பசங்களை நிறைய இது நடக்குது. அன்வார் சுஃபான்னு ஆரம்பித்து அதில் கூட இந்த மாதிரி செய்கிறாங்க. அப்போ அஷ்ரஃப் அலி தானவியுடைய தாலிமாத்தை பரப்புவதற்காகத்தான் இந்த த தப்லீக் ஜமாத் உருவாக்கப்பட்டது என்பதற்கு யார் ஃபவுண்டரோ அவரே சொல்கிறாரு. ஆ அது ரசூல்லாவுடைய தப்லீகோட கொஞ்சம் சேர்க்கக்கூடாது. அங்கே என்னென்ன இருக்குது, ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது, நிறைய நம்ம பேசலாம் இன்ஷா அல்லாஹ். இப்போ என்ன இருக்குது, அஷ்ரஃப் அலி தானவியுடைய தாலீம் ஒன்றுன்னா மக்களை காசு கொடுத்து வஹாபி ஆக்கணும், புரிஞ்சுச்சா? அடுத்தது இந்த தப்லீக்காரங்கனால பெரிய, அதாவது அமீரே காரவானுடைய நிலைமை என்ன அதை பார்ப்போம். சின்னவங்கள நம்ம பேசல, பெரிய பெரிய ஆளுங்களுடைய நிலைமை என்ன ஆச்சு அப்படின்னு பார்ப்போம். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று இருபத்தி ஏழு ரெண்டு தினகரன் மாத ப பத்திரிகையில் வந்த விஷயம். அகில இந்திய தப்லீக் ஜமாத்துடைய அமீர் அவர் ஹனீஃபா என்பவர், அவர் என்ன சொல்றாருன்னா, தப்லீக் ஜமாத்தில் போறவங்களுக்கு நபிமார்களின் அந்தஸ்து உண்டு. பாத்தீங்களா, எந்த நிலையில கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. சாதாரணவங்களுக்கு இல்லை, அமீரோடைய விஷயம் இது. அப்போ தப்லீக் ஜமாத்னால மக்களை என்ன வழி வழி கெடுக்குறீங்களா, வழி வழியில கொண்டு வர்றீங்களா? நபிமார்களுடைய அந்தஸ்தை குறைச்சி உங்களுடைய தலைவர்களை உங்களுடைய அதாவது உங்களுடைய அந்த நபி தப்லீக்ல போறான் சாதாரண பாமரன் அவனையே எந்த நிலையில கொண்டு வந்து வச்சுட்டாங்க, நபிமார்களுடைய அந்தஸ்து இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில சாதாரண சொல்ல அகில இந்திய தப்லீக் ஜமாத்துடைய இலங்கை அகில இலங்கை தப்லீக் ஜமாத்துடைய அமீர் அவர் சொல்றாரு. சரி, அடுத்தது இது தப்லீக் ஜமாத்துடைய அமீர் இந்தியாவுடைய அமீர் இவர் மௌலானா சாத் அவருக்கு எதிராக தாருல் தேவபந்தே ஃபத்வா கொடுத்துச்சு கொஞ்ச நாள் முன்னாடி. அந்த மாதிரி ஃபத்வா வந்து இதில் கூட நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய இந்த தேவபந்திகளோட மதரசால அதுலேருந்தும் வந்துச்சு. மற்ற மதரசாலையும் அந்த ஃபத்வா அதோடைய இது க தமிழாக்கம் பண்ணி அனுப்பப்பட்டது. சரி, அதில் இதில் பாருங்கள், இந்த பேப்பர்லேயும் வந்து சஹாஃபத் என்ற பேப்பரில் வந்துச்சு, நிறைய பேப்பருங்களில் வந்துச்சு. வேணா நிறைய வேணா ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறோம். இவர் சாது என்ன சொல்கிறாருன்னா, மக்கா மதீனா நிறைய விஷயங்களை சொன்னார். அதில் ஒரு த வழிகட்ட விஷயம் என்னன்னா, மக்கா மதீனாக்கு அப்புறம் உயர்ந்த நிலை எதுக்குன்னா தப்லீகுடைய மர்கஸு, எங்கே டெல்லியில் இருக்கக்கூடிய மர்கஸு. சாதாரண ஆள் சொல்ல, பெரியவங்க எந்த நிலையில கொண்டு வந்துருச்சு பாருங்க தப்லீக். மக்கா மதீனாக்கு அப்புறம் மஸ்ஜித் அக்ஸாவுடைய நிலை இருக்கு. அதுக்கப்புறம் நிறைய சிறப்புகள் வேற இடத்துக்குலாம் இருக்கு. ஆனால் எது கொண்டு வந்துட்டாரு இவர் தப்லீகுடைய மர்கஸ். இதுக்கு வஜாஹத் ஹுசேன் காஸ்மி அவருடைய வீடியோலாம் கிடைக்கும். முஃப்தி வஜாஹத் ஹுசேன் தேவ் தேவ்பந்திங்க தான். அதே மாதிரி இதுலேயே இந்த பேப்பர்லேயே அவருடைய பயான் இருக்குது. அதே மாதிரி நத்வாவுடைய பெரிய பெரியார் அவங்களோட நாதிர் அவங்களுடைய பயான், இந்த மாதிரி மற்ற தேவ்பந்துடைய உலமாக்களே இதுக்கு எதிராக வந்து குரல் கொடுத்தாங்க என்பதற்கு எல்லாத்துக்கும் தெரியும் இந்த விஷயம். அப்போ தப்லீக்னால இந்த சாதாரண ஆள் சொல்ல தலைவருடைய நிலை எப்படி பாருங்க, எந்த எந்த நிலையில போயிட்டாங்க. இது வந்து மக்களை வந்து நேர்வழிப்படுத்துறாங்களா, நாங்கள் எரிகிறோமா? சரி, நம்ம கேட்ட விஷயம் என்ன அங்கே? அடுத்தது நம்ம சொல்கிறோம், இது வந்து அவங்களுடைய வேத நூல் அப்படின்னு சொன்ன உடனே மௌலூது இது பண்ணோம். யார் சொன்னா மௌலூது? மௌலூதுன்னா தினைக்கும் வந்து உட்காந்து ஓடுற ஓதுறோமா? இல்லை இது இதுதான் ஓதணும், வே வேற ஓதக்கூடாது அப்படின்னா நிறைய நீங்கள் நார்த்தில் இந்தியாவிலலாம் போனீங்கன்னா அங்கே என்ன நாற்று படிப்பாங்க, வேற கிதாபுங்க இருக்குது. அந்த மாதிரி வேற இதில் ரசூலுல்லாவுடைய புகழில் வேற வேற இது படிக்கக்கூடிய விஷயங்கள் தான். ஆனால் உங்கள் நிலை என்ன? இந்த கித்தாபை தவிர வேற கிதாப் வாசிக்க மாட்டீங்க. அந்த நிலையில தான் தப்லீக் ஜமாத் இருக்காங்க. இந்த கிதாப் த ஃபதாயிலே ஆமால் முன்தகபுல் அஹாதிஸ், இந்த கிதாபு இதை வச்சுதான் அவ இதை வச்சுதான் இதை தான் அதாவது புகாரி ஓதுனா கூட உடனே அந்த இமாமை நிப்பாட்டக்கூடிய நிலையில இருக்கு. மற்ற த குரானுடைய தஃப்சீரை கூட நிப்பாட்டிட்டாங்க. இந்த கிதாப் தான் திரும்பி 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 இதை தான் ஓதணும். அப்போ எந்த நிலையில கொடுத்துருக்கீங்க? வேத நூல் தானே, வேற என்ன இருக்கு? அந்த வேத நூல்ல தான் தவறு இருக்கு அப்படின்னு நம்ம சுட்டி காட்டுறோம். குரானுக்கு இழிவுபடுத்தி விட்டோம் அப்படின்னு சொல்றதுக்கு அவர் அதுக்கு பதில் சொல்றோம் பேர் வழி என்று தப்லீக் ஜமாத்தை புகழ்ந்தாங்க. ரெண்டாவது என்ன சொல்றாங்க பாருங்க, ஆஹ் எவ்வளோ அதாவது பதில் சொல்றாங்களா, ஏதாவது ஒன்று எழுதிடணும், ஏதாவது ஒன்று எழுதிடணும், நம்மளுக்கு எதிராக ஏதாவது ஒன்று எழுதிடணும். என்ன சொல்றாங்க, உருது தெரியாதனால தான் இது அப்படின்னு. ஏன் உருது தெரியாதனால தான் உருது படிச்சு சொல்றோம். நீங்க என்ன சொல்றீங்க? அங்கே உருதுவே இல்லையே, வெறும் தமிழ் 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 தானே பேசுறீங்க. உருதுவோட அர்த்தம் அர்த்தம் வச்சு ஒன்றும் பேசுறது இல்லை, அந்த இதுல போடுறது இல்லை, அது தவறான அர்த்தம் வேற கொடுக்குறீங்க. சரி, அது வேற நம்ம நிரூபிக்க இன்ஷா அல்லாஹ். இங்க உருது உருது தெரியாது அப்படின்னு சொல்றீங்களே, உங்களுக்கு தான் ரொம்ப உருது தெரிஞ்சதா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கே உருது கற்றுக் கொடுத்தீங்க அப்படின்னு. ஜப்சே தேவ்பந்த் தேவ்பந்த் சே தால்லுக் ஹோ கயா, மதரசே தேவ்பந்த் சே தால்லுக் ஹோ கயா, முஜே ஏ கலாம் ஆ கயி அப்படின்னு இருக்கு. இதெல்லாம் அந்த அல்பராயினுல் காத்தியா கலாம் ஆகை, இதை முசக்கரம் மொன்னசா ஆ அது முதக்கல்ல கலாம் ஆகையா அப்படின்னு வரணும். இவங்க வந்து ரசூல்லாக்கு உருது கற்றுக் கொடுத்தவங்க ஆகை. அதே மாதிரி இது மாதிரி ஹிசியான் ஹிசியான் அப்படின்னா அதுக்கு மோன்னஸை கொண்டு வராங்க. அது ஹிசியான் வந்து முசக்கர், அதாவது பக்வாஸை எடுத்துட்டு ரெண்டாவது பதிப்பகத்தில். அடுத்ததாக இப்போ அவங்க நம்மளுக்கு பதில் சொல்கிறாங்களாம் நம்ம கிதாப்லேருந்து எடுத்து. அல்லாமா அஹமது யார் கான் நைமி ரஹ்மத்துல்லாஹி அலை அவங்க கிதாப்லேருந்து ஜா அல்லாக்லேருந்து எடுக்கிறார், எடுத்து போடுறார். என்னென்னா நபிமார்கள், அதாவது குரானில் வருது ரெண்டு நபிமார்களை பற்றி, அதாவது அஹமது யார் கான் ரஹீமி ரஹ்மத்துல்லாஹி அலை. முதல்ல அது அந்த விஷயம் என்னன்னு புரியணும். இன்னமா அனா பஷர் மிஸ்லுக்கும் அப்படின்னு நபி தன்னைத்தானே நபி அப்படி பஷர், உங்களை போல பஷர் அப்படின்னு சொன்னாங்களே, அதை வச்சு அதாவது அல்லாஹ் ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மூ வாய் மூலமாக நீங்கள் நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு அவங்க திருவாய் மலர சொல்ல சொன்னான். அல்லாஹ் சொல்லலை இந்த நபி உங்களை போல மனிதன் அப்படின்னு சொல்லலை, இல்லை ம மக்களே நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லலை. அதற்கு உதாரணமாக அக இப்படி நீங்கள் இந்த வசனத்தை எடுத்து இப்படி பேசணும் அப்படின்னா குரான்லேயே வருது நம்மளை போல மனிதன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, இப்போ நபிமார்கள் தங்களை பற்றி சொல்லியிருக்காங்க. என்ன ஆத ஆதம் அலி இஸ்லாம் சொல்கிறாங்க, அவங்கள பற்றி இருக்குது. ஒப்பனா வலம்னா அன்ஃபுசனா வைல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். வலம்னா அப்படின்னு அநியாயக்காரர்களுக்கு நாங்கள் எங்கள் மீதே நாங்கள் வந்து அநியாயம் விளைவித்து விட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க ஆதம் அலி இஸ்லாம். அதே மாதிரி யூனுஸ் அலி இஸ்லாம் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், தன்னை ஸாலிமீனோடு அவங்க வந்து சொல் சொல்லக்கூடிய விஷயங்கள். நபி வந்து இது வந்து ஆஜிசி, அதாவது தன்னைத்தானே தாழ்த்தி சொல்றது. மன் தவாதா லில்லாஹி ரஃபஅஹுல்லாஹ் அப்படின்னு ஹதீஸ் இருக்கு இல்லையா, அந்த இதுல அவங்க சொல்றாங்களே இந்த தன்னைத்தானே தாழ்த்தி சொல்றாங்களே, அதனால இப்ப நீ யாராச்சும் ஒருத்தன் வந்து அவங்கள அநியாயக்காரர் அப்படின்னு சொன் சொன்னா அவன் காஃபிர் ஆயிடுவான் அப்படின்னு அதை கொண்டு வராரு அந்த விஷயத்த. அப்போ நபி வந்து அநியாயக்காரரோட ஒப்பிட்டாரு அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ குரான்லயே வருது இல்லையா, அப்போ ஒப்பிட்டாருன்னா குரான்ல ஒப்பிட்டானா அல்ல? என்ன அதாவது பதில் சொல்றாங்களா, ஏதாச்சும் ஒண்ணு விட்டு அடிக்கிறது. அங்க என்ன எதுக்காக சொல்லப்பட்டது? நபி தன்னை தானே அநியாயக்காரன் அப்படின்னு சொல்லலாம், ஆனா மத்தவங்களுக்கு அந்த இது இருக்கா, ஹக்கு இருக்கா அப்படின்னு சொல்றதுக்காக தான். அங்கே ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அவங்களுடைய திருவாய் மலர சொல்ல சொன்னா அல்லாஹ் நம்மளை போ உங்களை மாதிரி ஒரு மனிதன் அப்படின்னு, அதுக்காக வேண்டி அல்லாஹ்வே சொல்லிட்டானே ரசூல்லாவுடைய வாயில, அப்போ அவர் நம்மளை போல மனிதன் அப்படின்னு சொல்றது கூ இது கூடாது என்பதற்காக இதை ஆதாரத்தா கொண்டு ஆதாரத்தா கொண்டு வராங்க. ஆனா அதை கொண்டு வந்துட்டு இதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? இதனால இவங்களை வந்து காஃபிர் அப்படின்னு சொல்லுவீங்களா, இழிவுபடுத்திட்டார் அப்படின்னு சொல்லுவீங்க? என்ன அப்போ அல்லாஹ் இழிவுபடுத்திட்டானா? அவங்களுடைய வார்த்தையை அவங்க சொன்னதை அல்லா தாலா சொல்றான். இது வந்து தவாதுவா சொன்னது, அது இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்? இதே மாதிரி பாருங்க, சிரிப்பு சிரிப்பு தான் வரும் அவங்க கொடுக்கறது. இன்னொன்னு விஷயம்.
அடுத்ததா பாருங்க, இவர் என்ன சொல்றாருன்னா, அஹ், அஹ்மது யார் கான் நைமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அதாவது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வார்த்தைகள் எப்படி அசர் செய்யுது அப்படின்னா, ஒரு து- துப்பாக்கியிலேருந்து வெளியேறிய தோட்டாக்களை போல அஹ், அது எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போய் இது பண்ணுமோ அந்த மாதிரி மக்களுடைய மனசுல போய் அசர் செய்யுது. இதுல எந்த ஓமையில என்ன தவறு இருக்கு? அதே மாதிரி சொல்றாரு, ஓமை கொடுக்கறதுல அஹ், அது ரெண்டு வால் இருக்கா தலை இருக்கா, அதாவது ஜைதுன் கல் அசதி அப்படின்னு இருந்தா முழுமையா அவனுக்கு தலை இருக்கா வால் இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்களா அப்படின்னா, அங்க என்ன இருக்கு ஓமை, அந்த ஓமையில எந்த தவறும் கிடையாது. ஜைதுன் கல் அசதி அப்படின்னு சொன்னா அப்படி வீரம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதே வந்து ஒருத்தனை ஓமை எதுல ஓமை கொடுக்குறான், இவன் வந்து அஹ், ஹின்சீரை போல அப்படின்னு சொன்னா அது அவனுக்கு இழுக்கா இல்லையா, இவன் கழுதையை போல அப்படின்னு சொன்னா அவனுக்கு இழுக்கா இல்லையா, இந்த ஓமை கொடுத்தா நிச்சயமா தவறு. அதே மாதிரி ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வ- பேச்சுகள் அந்த துப்பாக்கி தோட்டாலேருந்து எப்படி ஃபாஸ்டா போய் எப்படி போய் சேருதோ அதே மாதிரி மக்களுடைய மனசுல போய் அசர் செய்யுது. இது ஓமை கொடுத்தாரு, இது தவறு கிடையாது. ஆனா உங்க இது என்ன சொல்றாங்க, உருதுல பக்வாஸ் என்ற வார்த்தை குரானுக்கு யூஸ் பண்ணலாமா, அது ஓமை கொடுக்கலாமா, அது குரானுக்கு மாற்று மோசமான இது. அதே மாதிரி ஹதீஸ்லாம் போட்டிருக்காரு, அது ஹதீஸ்ல வரக்கூடிய வார்த்தை. ஒருத்தன் வந்து தொழுறான், அதே குரான் சொல்றான், ஒருத்தன் தொழுறான், தொழுவ தொழுவாளி பத்தி தான் நல்லா சொல்றான், வயலுலில் முசல்லீன் அல்லதீனம் முசல்லீன் அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன், அவங்களுக்கு வயல் அப்படின்னு சொல்றானா இல்லையா, அல்லதீனஹும் யுராஊன் அப்படின்னு சொல்றானா இல்லையா. ஆனா இங்கே குரானை வந்து பக்வாஸாக நீங்க குரான் ஓதுறது பக்வாஸ் என்று சொல்றது. அதே மாதிரி தாயிருல் காதிரி பத்தி போட்டிருந்தாரு. இது எல்லா விஷயமும் அதுல என்ன இருக்கு எல்லாம் பா பார்க்கணும். அது வந்து குரான் ஹதீஸ்ல வரக்கூடிய வார்த்தை. ஒருத்தர் வந்து அந்த நிலைப்பாடுல இல்லைன்னா இந்த மாதிரி இருக்கு, அப்போ ஹதீஸ்ல வந்து இது பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொன்னா என்ன பைத்தியக்காரத்தனமா இல்லையா? இந்த மாதிரி எதுல இருக்கு குரான், அதாவது குரான் இப்படி ஓதுனா இது பக்வாஸ் அப்படின்னு எந்த ஹதீஸ்ல இருக்கு சொல்லுங்க, ஹதீஸ்ல இருந்து கொண்டு வாங்க, எங்க இருக்கு. அடுத்தது ஷிஹாபுத்தீன் சுஹர்வர்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய கிதாப்ல இருந்து போட்டிருந்தாரு. அதுல என்ன இருக்கு, கரீபு தஃப்சீர் அப்படின்னு அவரே பதில் சொல்றாரு. இந்த மாதிரி ஓமை கொடுக்கறது இது இது சரியில்லை அப்படின்னு கரீபு தஃப்சீர் அப்படியே சொல்லிட்டாரு, அங்கேயே சொல்றாரு. அதை மறைச்சிட்டு ஏன் இது பண்றீங்க? இந்த மாதிரி தான் இவங்க வந்து பதில் கொடுக்குற அப்படின்னு பேர் வரி அப்படின்னு கொண்டு வந்து பதில் கொடுக்குறாங்க. சரி, நாங்க கேட்ட கேள்வி என்ன, ஒண்ணு முதக்கர் முன்னஸ் சரியில்லை, தவறு, ஏமாத்துறது. ரெண்டாவது முதல் கேள்வி மெயினான கேள்வி என்ன, இதற்கு உங்களுடைய தேவ்பந்து சார்ந்த ஒரு பெரிய மதரசாவுடைய ஃபத்வா, இந்த கிதா இந்த மாதிரி வாக்கியம் எழுதியவர் பத்தி தேவ்பந்தை சார்ந்த ஒரு பெரிய மதரசாவுடைய ஃபத்வா, அதை பாரு, அதையும் போட்டிருந்தோம், திருப்பியும் போடுறோம் பாருங்க. மதரசா ஹைருல் மதாரிஸ் தேவ்பந்துடைய மதரசா, அதுல கொடுக்கக்கூடிய ஃபத்வா, அதுல என்ன இருக்கு, இந்த வார்த்தைகள், அதாவது உங்களுடைய கிதாப்ல வந்த உங்களுடைய ஃபவாயிலே ஆமால்ல வந்த குரானுக்கு பக்வாஸ் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தை, இது மூஹிமே தௌஹீன், அவமரியாதையான வார்த்தை. இப்படி சொல்லக்கூடியவனுக்கு என்ன இருக்கு, அவன் ஏலானியா தௌபா செய்ய வேண்டும். அவன் தௌபா செய்யாதவரை அவனை இமாமாக நிறுத்தக்கூடாது, அவனுக்கு பின்னாடி தொழக்கூடாது என்று ஃபத்வா தெளிவாக கொடுத்திருக்காங்களே. இப்போ என்ன இதுக்கு என்ன பதில்?
இந்த வார்த்தையை வச்சு தானே உங்களுடைய யா வெளியில இருந்து இல்ல, யாரும் ஒரு அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்துடைய மதரசால இருந்து இல்ல, தேவ்பந்தை சார்ந்த மதரசா ஃபத்வா கொடுக்குது. இந்த இந்த கிதா இந்த இதுல வந்து தௌஹீனோட இது இருக்கு, இமாம் அவர் தௌபா செய்யாதவரை ஏலானியா தௌபா செய்யணும் அப்படின்னு. சரி, இதுல எந்த தவறும் இல்லை அப்படின்னு சொன்னா ஏன் மாத்துனீங்க? அடுத்த இபாரத்துல அந்த பக்வாஸ் எடுத்தீங்களா இல்லையா? பக்வாஸ் என்ற வார்த்தையை எடுத்திருக்கீங்களா இல்லையா? இதுல எந்த தவறும் இல்லைன்னா ஏன் எடுத்தீங்க? ஆ ஃபத்வா உங்களுக்கு எதிராக உங்களுடைய மதரசாவை ஃபத்வா கொடுத்துருக்கு, அதுக்கு பதில் வரல. அதை விட்டுட்டு சரி அந்த நீங்க கிதாப்லாம் போடுறீங்க இல்லையா, அந்த இதுல எந்த மதரசா வந்து இதெல்லாம் வந்து தௌஹீன் என்று ஃபத்வா கொடுத்தீங்க? அதாவது எங்களுடைய கிதாப் இதெல்லாம் தௌஹீன் என்று எந்த எந்த எங்களுடைய மதரசா எங்கே ஃபத்வா கொடுத்துச்சு அது கொஞ்சம் காட்டுங்களேன். இந்த கிதாப்லாம் போட்டீங்க இல்லையா, கிதாப்ல இருந்து அதுல எந்த விஷயத்துல எந்த மதரசா கொடுத்துச்சு ஃபத்வா கொடுத்துச்சு, இந்த இதெல்லாம் வந்து தௌஹீன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு ஃபத்வா கொடுத்தது காட்டுங்க. உங்களுடைய மதரசா ஃபத்வா கொடுத்துருக்கு. அப்போ அதை மறக்கடிக்கிறதுக்காக ஏதோ ஏதோ தேவையில்லாத விஷயங்கள் அந்த உதா ஓமை சொல்றாங்களா? ஓமை எப்படிங்க சொல்றது? இழுக்கான விஷயத்த ஓமை சொல்றது அது தவறு தானே, அது தவறான இது. உங்களுடைய மதரசாவுடைய ஃபத்வா இது வந்து தௌஹீன் அப்படின்னு ஃபத்வா கொடுத்துருக்கு. இமாமத்து செய்யக்கூடாது, இமாமாவை வைக்கக்கூடாது, தௌபா செய்யாதவரை ஏலானியா தௌபா செய்யாதவரை முஸ்லிம்கள் அவரை விட்டு விலகி இருக்க வேண்டும் என்றெல்லாம் ஃபத்வா கொடுத்துருக்கு. அவர் தௌபா செஞ்சாரா? செய்யவே இல்லையே. நீங்க தான் அப்படி தவறு இல்லைன்னா ஏன் மாத்துனீங்க? நாங்க வந்து அவதூறு பரப்புறோமா? இருக்கிறதானே சொல்றோம். அவதூறு எங்க இருக்கு? உங்க கிதாப்ல இருக்கு, கிதாப்ல இருந்து எடுத்து போடுறோம். அதே மாதிரி ஃபத்வா உங்களுடைய ஃபத்வா எடுத்து போடுறோம், நீங்க மாத்துனது எடுத்து போடுறோம். எங்கேயும் அவதூறு கிடையாது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. மூமின்களை இந்த மூ இப்படிதான் ஏதாச்சும் பதில் சொல்லணும்னா ஏதாச்சும் ஒன்று தலைக்கும் காலுக்கும் புரியாம ஏதாவது ஒரு விஷயத்தை கொண்டு வந்து போட்டுட்டு ஏதோ பதில் சொல்லிட்டாங்க அப்படின்னு இது பண்றது. மற்றவங்க இட்டு கட்டுறது இவங்க, இவங்களுடைய பெரியார்கள் இட்டு கட்டினாங்கன்றதுக்கு கூட நிரூபிச்சிருக்கோம் எத்தனை விஷயங்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த தேவபந்திகளுடைய சூழ்ச்சியிலிருந்து நாம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். ஆமீன். வாஹ்ரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.